Western Ghats, பொள்ளாச்சியில் India's first no wall sharing senior living apartments, lowest maintenance cost. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத லைஃப், நீங்க நினைச்சு பார்க்காத விலையில just rupees thirty lakhs.
அண்ணன் விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிடுவோம். மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் எதிரிகள் நம்மை சம்பட்டில் அடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதை தாங்குவதற்கு நம் இரும்பாக இருக்கணுமே தவிர கரும்பாக இருக்கக்கூடாதுண்ணே. நீங்கள் ஒரு ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க போதும், வேறு எதுவுமே இங்கே தேவை கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக இருங்க. பல நபர்களை என்ன செய்ய வேண்டும், எப்படி அரசியல் களத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் விஜயகாந்தை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்தது போல் உங்களை விடப்போவது கிடையாதுன்றதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். உண்மைகளை மக்களுடைய வாயிலிருந்து சொல்ல வைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் யாராக இருந்தாலும் தம்பி, ஒரு தன் உறவு கண் முன்னாடி இறப்பை பார்த்த பிறகு கொந்தளிப்பாங்க. அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? மிக மோசமான மனநிலையாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தர் கூட விஜய் மீது கூட சொல்லலை, என்னடா அது இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, மக்கள் வந்து விஜய் மீது கோவப்படுவாங்கன்னு பார்த்தா அப்படி நம்ம மேலே அரசாங்கத்தின் மீதும் காவல்துறை மீதும் கோவப்படுறாங்களே, இது எப்படி சாத்தியப்பட்டதுன்னு சொல்லி விஜய் அவர்களை நீங்கள் வந்து அரசியலை விட்டு வெளியில் போயிருங்க, நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எல்லாருக்குமே ஒரு பெரிய பேரதிர்ச்சி இதுதான்.
நிறைய பேர் சொல்கிறாங்க.
ரெண்டாவது, விஜய் அவர்களை அரசியலை விட்டுட்டு வெளியில் போன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு?
முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களை தான் வந்து முக்கியமாக குறிப்பிட்டிருக்காரு.
அப்போ வந்து நான்
என்னண்ணா
இல்லை அதை பற்றி பேசணும்
அண்ணா
பேசணுமா
சொல்லுங்கண்ணா, அது ஏன்னா இப்படிலாம் இந்த திடீர்னு ஏன் இப்படி மாறினீங்க? என்னண்ணா என்னண்ணா நடக்குது? பேச ஆரம்பிங்கண்ணா.
இல்லை இதை குறித்து கருத்து சொன்னால் கைது பண்ணுவாங்களாம். அதிகாரத்தை தன் கையில் வைத்துக்கொண்டு அதிகார மையத்தை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடினீங்கனாக்கா, அதே ஆட்டத்தை தளபதி விஜய் அவர்கள் மக்களை துணையாக வைத்துக்கொண்டு ஒரு ஆட்டத்தை ஆட ஆட ஆரம்பிச்சார்னாக்கா ஆட்சியாளர்களுக்கு அது மிகப்பெரிய தலைவலியாக மாறும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther இப்ராஹிம் அவர்கள். வாருங்கள், அவரிடம் அரசியல் சார்ந்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் தேவ்.
திரு விஜய் அவர்கள் கரூரில் நடந்த அந்த அசம்பாவிதத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அவருக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து ரூபா பாலாஜி ஏன் வந்து பதறாருன்ற ஒரு நீண்ட ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார் எக்ஸ்தலத்தில். அதெல்லாம் பார்த்தீங்களா? இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல வந்து தளபதி விஜய் அவர்கள் வெளியிட்ட அந்த காணொளி, அந்த காணொளி குறித்து பேசுவதற்கு முன்பாக அண்ணன் விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிடுவோம்.
மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நீங்கள் இந்த இடத்தில் வந்து வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு இருந்தீங்க. முதல் நாள் முழுக்க நீங்கள் உணவு எடுத்துக்கொள்வதற்கு மறுத்துட்டீங்க.
உண்மையா சார் அது?
ஆமாம், நான் பேசின வரைக்குமே எனக்கு தெரியும். முதல் நாள் முழுக்க உணவு எடுத்துக்கொள்ள மறுத்துட்டார். யார்கிட்டையுமே பேசுவதற்கான மனநிலை இல்லாமல் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு ரொம்ப வெக்ஸில் உட்காந்துருந்தான்னு கேள்விப்பட்டேன். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, விஜயண்ணனுக்கு நான் சொல்கிற மெசேஜ் இது ஒன்று தான். எதிரிகள் நம்மை சம்பட்டில் அடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதை தாங்குவதற்கு நம் இரும்பாக இருக்கணுமே தவிர கரும்பாக இருக்கக்கூடாதுண்ணே. நீங்கள் ரொம்ப இனிமையான மனிதராக இருக்கிறீங்க. நம்ம கரும்பாக இருந்தோம்னா ஒரே அடியில் நம்மளை வந்து அழித்து முடிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம சில இடங்களில் நம் இரும்பாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க போதும், வேறு எதுவுமே இங்கே தேவை கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக இருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நபர்களை என்ன செய்ய வேண்டும், எப்படி அரசியல் களத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு நபர் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுட்டிங்கனாலே மிச்சம் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருக்கட்டும், வாழைமரமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்போது நாங்கள் எதிர்பார்ப்பது மக்களின் தலைவனாக நீங்கள் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கணும் பொழுது நாங்கள் விஜயகாந்தை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்தது போல் உங்களை விடப்போவது கிடையாதுன்றதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஸ்டெப்பனாக எந்த நோக்கத்தில் நீங்கள் வந்தீங்களோ அவ்வளோ வருமானத்தை விட்டுட்டு அந்த வருமானம்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு மக்களுக்காக நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, நிச்சயமாக நாங்கள் உங்களை கைவிட போவதே கிடையாது. யாராக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம்ன்ற மனநிலை இருக்கிறோம். ஸோ நீங்கள் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் கலங்காமல் நீங்கள் பொது வழிக்கு வாங்க. இன்னொரு தகவலை நான் மக்களுக்கு சொல்லிடுறேன். தளபதி விஜய் அவர்கள் ஒரு நாள் முழுக்க கரூருக்கு கரூரை போய் அந்த மக்களை எல்லாம் சந்திப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாரு. அதற்கான திட்ட வடிவமும் அதற்கான அனுமதியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட முறையில் அண்ணன் வந்து நிச்சயமாக சந்திப்பார். ஸோ கரூரை சார்ந்த மக்கள் நீங்கள் வந்து அவருடைய மனநிலை உங்களுக்கு தெரியும். ரொம்ப சென்சிட்டிவான ஆள் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். அவர் ரொம்ப குழந்தை மனம் மிக்க நபர். தன்னை பார்க்க வந்த கூட்டத்தில் இந்த நபர்கள் வந்து இப்படி உயிரிழந்து நிற்பது என்பது அவருக்கு எவ்வளவு துயர் இருந்திருக்குன்னு அவர் சொன்ன வார்த்தையை நான் பதிவு செய்கிறேன். தன்னுடைய தங்கை சிறு வயதில் இறந்து போனதுடைய வலி வேதனை அண்ணனுக்கு ரொம்ப ஆழமாக இருக்குது. அதே போல் தன் தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய சகோதரியும் தன்னுடைய உறவுகளும் அந்த இடத்துல வந்து மிக கோரமான முறையில் இறந்திருக்கிறாங்கன்றத உணர்ந்திருக்கிறாரு. அந்த வேதனையிலேருந்து அவர் மீள்வதற்கு டைம் எடுத்திருக்கு. ஏன்னா இது அவருக்கு அரசியல் களத்தில் புதுசு. இது அவர் வந்து இது வரைக்கும் இப்படி சந்திக்கலைன்றதுனால இன்றைக்கு உங்களை சந்திப்பதற்கு அவர் தயார் மனநிலையில் இருக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டெபனாக வந்து நிற்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஸோ மக்கள் இந்த ஒரு மெசேஜை நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன் அவர் சார்பாக. களத்தில் மீண்டும் வருவார் தளபதி. எல்லா ஊர்லேயும் ஒரு நாளுக்கு அந்த பிரச்சாரத்துக்கு போயிட்டு திருப்பி அந்த ஊருக்கு போகல, கரூருக்குள்ளே கால் வச்சுட்டு மீண்டும் அதே கரூருக்குள்ளே முன்பு வந்த வீரியத்தை விட பல மடங்கு வீரியத்தோடையும் பல சட்ட வல்லுநர்களோடையும் பல சட்டத்தின் என்ன சொல்கிறது துணையோடு மக்களை சந்திப்பதற்கு மக்கள் துணையோடு மீண்டும் வருவார், நிச்சயம் வருவார். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சில விஷயங்கள் சரி செய்து விட்டு வருவார்.
நம்ம அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக கண்டினியூ ஆகும்னு சொல்கிறதுக்கு இதுதான் அர்த்தம் என்ன?
எஸ், இது ரொம்ப முக்கியமான அர்த்தம். குறிப்பாக அவர் கேட்ட கேள்வி, அவர் போட்ட வீடியோவில் மூணு விஷயம் டீகோட் பண்ணுறாரு. எந்த இடத்திலும் நடக்காத அசம்பாவிதம் கரூரில் மட்டும் எப்படி?
ஆமாம்,
ஸோ இதிலிருந்து புரிஞ்சுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்ன்றதையே அவர் ரொம்ப ஒரே லைனில் புரிஞ்சு சொல்லிட்டாரு. மக்களுக்கு உண்மை தெரியும்.
அந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் திமுகவினரும் திமுக கூட்டு கூட்டணி கட்சிகளும் முக்கியமாக வந்து நிறைய ரியாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம் எஸ், ஏன்னா மக்களுக்கு உண்மை தெரியும். கடவுளே இறங்கி வந்து மக்கள் மக்களுடைய பிரஜையாக நின்று கடவுளே பேசுவதை பார்க்கும் பொழுது மக்கள் எனக்காக, கடவுள் எனக்காக இறங்கி வந்து பேசுவதை போல் இருக்குன்னு சொன்னது. அவர் டீகோட் பண்ணுறது என்ன புரியுது? ஆண்டவன் என் பக்கம் நிற்கிறான், உண்மைகளை மக்களுடைய வாயிலிருந்து சொல்ல வைக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் யாராக இருந்தாலும் தம்பி, ஒரு தன் உறவு கண் முன்னாடி இறப்பை பார்த்த பிறகு கொந்தளிப்பாங்க. அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? மிக மோசமான மனநிலையாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தர் கூட விஜய் மீது கூட சொல்லலை. யார் சொன்னாங்க? கவர்மெண்ட் மீது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மீது. இதைத்தான் வந்து திமுக இந்த நொடி வரை அவர்களால் ஜீரணத்தை கொள்ள முடியவில்லை. என்னடா அது, இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, மக்கள் வந்து விஜய் மீது கோவப்படுவாங்கன்னு பார்த்தா அப்படியே நம்ம மேலே அரசாங்கத்தின் மீதும் காவல்துறை மீதும் கோவப்படுறாங்களே, இது எப்படி சாத்தியப்பட்டதுன்னு சொல்லி திமுக மட்டும் இல்லை, அரசியல் விமர்சகர்னு பல பேர் பேசியிருக்காங்கல்ல. விஜய் அவர்களை நீங்கள் வந்து அரசியலை விட்டு வெளியில் போயிருங்க, நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல.
நிறைய பேர் சொல்கிறாங்க.
எல்லாருக்குமே ஒரு பெரிய பேரதிர்ச்சி இதுதான். ரெண்டாவது, விஜய் அவர்களை அரசியலை விட்டுட்டு வெளியில் போன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? நான் கேட்குறேன், அரசியல் விமர்சகர்லாம் நீ யார் அவரை அரசியலை விட்டு வெளியில் போன்னு சொல்வதற்கு? அவரை தேர்ந்தெடுப்பதற்கு எம்ஜிஆருக்கு பிறகு இப்படி தன்னிச்சையாக ஒரு கூட்டம் வந்து நின்று பெருவாரியாக நேசிக்கிறாங்கன்னா அவரை தான் நேசிக்கிறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நின்னது மட்டும்தான் அவருடைய வேலை. மிச்சம் நடந்ததெல்லாம் என்ன ஏதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. இன்றைக்கி விசாரணை கமிஷன் இருக்கிறதுனால அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேச விரும்பலை. விசாரணை முடிந்து வெளியில் வரும். ஆனால் அதற்கு முன்பாகவே யதார்த்த கள நிலவரம் மக்களுக்கு தெரிகிறது, புரிகிறதுன்றதை புரிஞ்சவன் நீ புரிஞ்சுக்கோ. இதை தொடர்ந்து செந்தில் பாலாஜி இன்னைக்கு வந்து பயங்கரமாக ஒரு ம்
ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அது என்னன்னா, இது வந்து கட்டுப்பாடற்ற கூட்டம், அதாவது கட்டுப்படுத்துகிற கூட்டம் தான், ஆனால் கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
ம் கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை,
கட்டுப்பாடற்ற கூட்டம், கண்ட்ரோலே பண்ண முடியாத கூட்டம் அப்படின்றதுதான் மீனிங் இதுக்கு.
கட்டுப்பாடற்ற. ம் என்ன கட்டுப்பாடற்ற கூட்டத்தை நீங்கள் அங்கே கண்டு கண்டுவிட்டீர்கள் சொல்லுங்க பார்ப்போம். டிவிகே சார்ந்த நபர் வந்து அங்கே கத்தியால் எடுத்து கிழிச்சான்னு உங்களால் சொல்ல முடியுமா? அவன் வந்து பெண்களை அடித்தான்னு சொல்ல முடியுமா? அங்கே வந்து அசம்பாவிதத்திற்கு அவன் தான் காரணம்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் வந்து நீங்கள், நான் ரொம்ப ஒரு விஷயம் சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டது தம்பி, அரசியல்லாம் என்னன்றதை நீங்கள் காமிச்சிட்டீங்க.
புரியுதுங்களா? அரசன்னா என்னன்றதை விஜய் காட்டக்கூடிய சூழல் வந்து நிகழ்ந்து விட்டது. இனி அது சும்மா இருந்த மனுஷனை நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொன்னக்கூடிய வார்த்தை, அங்கே நடந்த சம்பவம், எப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய கள நிலவரம் இன்றைக்கு இதுலேயும் விஜய் அவர்கள் இப்போ ஒரு விஷயம் அவர் கற்றுக்கொண்டது, இனி எந்த மாதிரியான அரசியலை அரசியலை நம் கையில் எடுக்க வேண்டும், எதன் மாதிரியான நபர்களை நம் அருகில் வைத்து கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான திட்ட வடிவத்தை செய்ய வேண்டும்ன்றதை இப்போ வெல் பிளான்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கான்றதை நான் கேள்விப்படுறேன். ஸோ அப்படி இருக்கு.
ஓகே, இதுலேருந்து கற்றுக்கிட்ட லெசன் அப்படி எடுத்துக்கலாமா
எஸ் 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 ஸோ இதன் மூலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மனுஷனை வந்து ஒரு சம்பவம் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் அடிபட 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 அதுலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு அதிலிருந்து மிக வீரியமாக மிக தைரியமாக எழுந்து மீண்டு வருவது தலைவனுக்கான குணமாக இருக்கும். அதைத்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். ஆனால் இவர் செந்தில் பாலாஜி கொடுத்த அறிக்கை, அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டு, இது எல்லாத்தையும் தாண்டி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கேட்டிருக்காரு பாருங்க.
சார்? நான் அதில் ஒரே விஷயம் பதிவு செய்ய விரும்புகிறேன் சார்.
ஆ
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாலரை வருஷமாக எதிர்கட்சி தலைவராக செயல்படலன்ற குற்றச்சாட்டு இருந்துச்சு. குறிப்பாக அந்த மூணு நாளில் பார்த்தீங்கன்னா அவரோட செயல்பாடுகள் வந்து மக்களே பாராட்டுறாங்க சார். இதை தான் வந்து நாலரை வருஷமாக நீங்கள் பண்ணியிருக்கணுன்றதை மக்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்காங்க சார். அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
இது விஜய் வருகைக்கு பின்னாடி நடந்த ஒரு மேஜிக்காக நான் பார்க்குறேன். எல்லா இடத்துலையும் இன்னைக்கு விஜய் அவர்கள் மையப்புள்ளியாக மாறுறார், பேசும் பொருளாக மாறுறார். இந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் பண்பு மிக்க தலைவனாக நடந்து கொண்டது. அந்த மரணம் சம்பவம் போது அவர் பேசிய வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு மக்களும் ஆசுவாசப்பட்டது. அதே நேரத்தில் இன்னைக்கு அந்த அவ்வளோ பதட்டமான சூழலில் எவ்வளோ ஆசுவாசப்படுத்தி பேசின மனிதர் இன்னைக்கு பத்து ரூபா பாலாஜி எதுக்கு பதறேன்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ஆமாம், அறிக்கை பெரிய அறிக்கை சார், நீண்ட பெரிய அறிக்கை அது. இதை நான் கண்டிப்பாக நான் படித்தே ஆகணும், கொஞ்சம் கேளுங்க. பத்து ரூபாய் பாலாஜி பதறுவது ஏன்? கரூர் தொடர்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறோம் என்று திமுக அரசு அறிவித்த பிறகு இபி அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆகியோர் பிரஸ் மீட் நடத்துகின்றனர். பொம்மை முதல்வர் வீடியோ வெளியிடுகிறார்.
ம்
வருவாய் செயலர், மருத்துவத்துறை செயலர், டிஜிபி, ஏடிஜிபி ஆகியோர் கூட்டாக பிரஸ் மீட் நடத்துகின்றனர். இப்போது செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திப்பு. இவ்வளவு பதட்டம் பதட்டப்பட்டு என்ன சொல்ல வரீங்க திமுக அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்புறம் வந்து அரசியல் செய்யாதீர், அரசியல் செய்யாதீர் என்று எல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார்? திமுக தானே. உங்கள் பதட்டம் தான் உண்மையிலேயே கரூரில் நடந்தது என்ன என்ற கேள்வியை சந்தேகத்தை வலுவாக செய்கிறது. அப்புறம் அந்த பத்து ரூபாய் இந்த வாரம் இந்த வார்த்தை அஇஅதிமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளில் எந்த புகார் வந்தாலும் அதற்கு நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
ம்
எங்கோ ஒரு இடத்தில் நடந்த சட்டவிரோத விற்பனை முதல் சந்து விற்பனை வரை அனைத்து புகார்களுக்கும் புகார் எழுந்தவுடன் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிந்துள்ளோம். ஆனால் திமுக ஆட்சியில் நடப்பது என்ன? அடுத்து Senthil Balaji model institutionalised robbery, நிறுவன நிறுவனமயமாக்கப்பட்ட கொள்ளை. தமிழகத்தில் உள்ள எல்லா டாஸ்மாக் கடைகளிலும் பாட்டிலுக்கு மேல் ரூபாய் பத்து முதல் ரூபாய் நாற்பது வரை கணக்கே இல்லாமல் கொள்ளையடித்து இப்போது பாட்டிலுக்கு மேல் ரூபாய் பத்து ஸ்டிக்கர் ஒட்டி வசூல் செய்யும் அளவிற்கு பகல் கொள்ளை அடித்துவிட்டு அதை ஓப்பனாக பேசுகிறேன் ஓப்பனாக பேசுகிறேன் என்று சொல்லி ஜஸ்டிஃபை செய்ய பத்து ரூபாய் பாலாஜிக்கு வெக்கமா இல்லையா?
இதுவரை நூத்தி அறுபத்தெட்டு தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நூத்தி இருபத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பத்து ரூபாய் என்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாலே பாலாஜி என்று மக்களே சொல்லும் அளவிற்கு உங்கள் பத்து ரூபாய் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போதெல்லாம் கள்ளமௌனம் சாதித்த பாலாஜி இப்போது நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதும் இதை பேசுகிறீர் என்றால் உங்கள் அரசின் அலட்சியத்தை, கிராஸ் நெக்லிஜென்ஸ் ஐ மறைக்க முனையம் மடைமாற்ற அரசியல் தானே இது. ஏற்கனவே காசு வாங்கினேன், ஆனால் திரும்ப கொடுத்தேன் என்று சொல்லு கொடுத்தேன்னு சொல்லி தான் இடி வந்து உங்களுக்கு நெஞ்சு வலி எல்லாம் வந்து அழுதீங்களே, இப்போ திரும்ப அதே டோனில் பேசுறீங்களே, இந்த டைம் சிபிஐ வந்ததா செந்தில் பாலாஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடைசியாக கண்டிஷனை ஃபாலோ பண்ணுவீங்களா அன்பில் மகேஷ் அவர்கள் அப்படின்னு டேக் பண்ணியிருக்காங்க. சார், இந்த நீண்ட நிதி அறிக்கையை வந்து இன்னைக்கு வந்து அரசியல் இதுதான் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இது யாரை குறித்து எடப்பாடி கேட்டிருக்காரு?
செந்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களை தான் வந்து முக்கியமாக குறிப்பிட்டிருக்காரு.
அப்போ வந்து நான்
என்னண்ணா
இல்லை அதை பற்றி பேசணும் பேசணுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா, அது ஏன்னா இப்படிலாம் இந்த திடீர்னு ஏன் இப்படி மாறினீங்க?
ம்
என்னண்ணா என்னண்ணா நடக்குது? பேச ஆரம்பிங்கண்ணா.
இல்லை, இதை குறித்து கருத்து சொன்னால் கைது பண்ணுவாங்களாம்,
நம்ம இது ஒன்றும் உங்கள் கருத்து மாதிரி தெரியலண்ணா, பொதுவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டிருக்க கருத்து.
அதனால் அவர் கருத்தானே.
ஆமாம்,
அப்போ அப்போ நான் கொஞ்சம் நார்மல் ஆகிக்கிறேன். சரி, ஓகே.
அவர் சொன்ன கருத்து தான் இது.
பத்து ரூபாய் பாலாஜி தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு பெயர். அதாவது குழந்தைகளுக்கு பிறந்த உடனே உற்றார் உறவினர்கள்லாம் கூடி நேர காலம் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து வைத்து அவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்காக வைக்கக்கூடிய பெயர்ன்றது தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வைக்கக்கூடிய பெயர். இது வரலாற்றில் மிக முக்கியமான பிரதானமாக இருக்கும். இன்றைக்கு அந்த பெயர் அந்த பெயர் மறைந்து போய் பத்து ரூபா பாலாஜின்னு ஒரு பெயர் வர அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மனுஷன் வளர்ந்துருக்காரு. அதுவும் மௌனமாகவே இருந்து வளர்ந்துருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் பார்க்கணும். சாதாரண விஷயம் இல்லை தம்பி. இன்றைக்கு எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது, எந்த நேரத்தில் எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கையாளுறீங்க, எந்த மாதிரியான அறிக்கை கொடுக்குறீங்க, இதற்கு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு எழுப்பக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் உங்களிடம் இருக்கிறதுன்றதெல்லாம் இருக்குது. அதிகார மையத்தை வைத்துக்கொண்டு நான் மீண்டும் அதை தான் சொல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த விஷயத்தில் அதிகாரத்தை தன் கையில் வைத்துக்கொண்டு அதிகார மையத்தை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடினீங்கனாக்கா, அதே ஆட்டத்தை தளபதி விஜய் அவர்கள் மக்களை துணையாக வைத்துக்கொண்டு ஒரு ஆட்டத்தை ஆட ஆட ஆரம்பிச்சார்னாக்கா ஆட்சியாளர்களுக்கு அது மிகப்பெரிய தலைவலியாக மாறும்.
நீங்கள் உங்கள் கையில் அதிகாரம் இருக்க, விஜய் விஜய் அவர்களுடைய கையில் மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது எந்த சக்தி வந்து இந்த இடத்துல வந்து ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வினாலும் இறுதியில் தர்மமே வெல்லும்ன்ற பொழுது மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்ன்ற ஒரு புரிதலோடு அரசாங்கம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அணுக ஆரம்பிச்சிங்கனாக்கா ஒரு நல்ல ஆட்சியை உங்களால் அமைக்க முடியும்.
வெல்லும்.
அதை விட்டுட்டு மக்கள் பெருவாரியாக யார் பக்கம் இருக்கிறார்கள் என்று புரியாமல் அதிகாரம் நம்ம கையில் இருக்கின்றதுனால அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவது, கைது செய்வது, கருத்து சுதந்திரத்தை வந்து நசுக்குவது, மக்களை வந்து இந்த இடத்துல வந்து தொடர்ச்சியாக தவறான ஆட்சி முறையினால் வந்து காவு கொடுப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் வந்து கரூர் மேட்ரை சொல்லலை, கள்ளச்சாராய மேட்டராக இருக்குது, மழைநீர் பெருவெள்ளத்தில் மாட்டினதாக இருக்கட்டும், ஏர் ஷோ மேட்டராக இருக்கட்டும், காவல்துறை வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், குழந்தைகள் இங்கே வந்து பள்ளி ப பள்ளி பிள்ளைகள் சாதிய பாகுபாட்டில் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், சமூகத்தில் இந்த பெரிய ஒரு அவநிலை ஏற்படுது, பெண்கள் மீது வந்து கல்லூரிகள்லையும் ஸ்கூல்லையும் கை வைக்கக்கூடிய பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஆட்சியாளர்கள் சரி செய்யாமல் இந்த விஷயத்திற்கு நைட்டோட நைட்டாக வந்து நீங்கள் தலைமைச் செயலகத்திலேருந்து கரூர் வரைக்கும் பயணப்பட்டு அதற்கு மறுபடியும் ஒரு வீடியோ போட்ட முதலமைச்சர் எல்லாத்தையும் இதே மாதிரி நீங்கள் கையாண்டிருந்தீங்கனாக்கா எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்க முடியும்ன்றது நீங்கள் யோசிங்க.
பொதுவாக பொதுவாக
ஒரே ஒரு விஷயம் தான் நான் திரும்ப சொல்லுவேன். முதல்வர் அவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயம் என்னன்னாக்கா, எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்ம ஆட்சியில் ஒரு தப்பு நடந்துருச்சு, நம்ம கட்சிக்காரனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணினாலே அது வந்து ஃபெயிலியரில் போய் முடியும். என்னோட கட்சிக்காரனாக இருந்தாலும் தப்பு செஞ்சானா அவனை தூக்குறேன்டான்னு சொன்னால் தான் அது சரியான ஒரு ஆட்சி முறை. அப்போ தான் மக்கள் உங்களை உச்சி மிகுந்து கொண்டாடுவார்கள். நாங்கள் எல்லோரும் அது போன்ற ஒரு தலைவனைத்தான் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறோமே தவிர தவறுகளை மறைப்பதற்கோ தவறுகளுக்கு துணை போவதற்கோ தவறுகளை இங்கே வந்து வழிவ அது பெருகுவதற்கு வழிவகுவதற்கோ யாரும் விரும்பலைன்னும் பொழுது அண்ணன் செந்தில் பாலாஜி அரசாங்கம் எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அரசியல் களம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஜனநாயக முறைப்படி யார் வேணுமானாலும் அரசியல் களத்துக்குள்ளே வரலாம், நிற்கலாம், மக்கள்கிட்ட போய் தன் கருத்தை சொல்லலாம். அதை நீங்களும் பதில் கருத்தாக எடுத்து வைக்கணுமே தவிர ஒருத்தர் வருவதை இங்கு யாரேனும் திட்டமிட்டு தடுக்க நினைத்தீர்கள் என்றால் காலம் ஒன்று எல்லாத்தையும் கணக்கு பண்ணும், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அதற்கு ஏற்ப காலம் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதுதான் சாதக பாதகம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு நீங்கள் பாதகமாக ஆகிவிடும் என்று நினைக்கக்கூடிய பல விஷயம் விஜய்க்கு சாதகமாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதுதான் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கணும் பொழுது
சார், இந்த விஷயமே குறிப்பாக வந்து மக்கள் மத்தியில் சிம்பதியை தான் ஏற்படுத்தியிருக்குன்ற சொல்கிறாங்க சார். இது உண்மையா சார்?
யாருக்கு
திரு விஜய் அவர்கள் மேலே
சிம்பத்தி ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, ஒரு விஷயம் சொல்கிறேன். பல பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடலாமா வேணாமான்னு ஒரு தடுமாற்றத்தில் இருந்தான்ல, இன்றைக்கி அவன் எல்லாரும் பதிவுகள்லையும் எனக்கு தொடர்பு கொண்டு சொல்லிட்டு இருக்கிறானுங்க, எங்கள் அண்ணனுக்கு தான் இந்த வாட்டி ஓட்டு போகிற முடிவு பண்ணிட்டோம்,
ஆமாம், அந்த டைலமால இருந்தவங்க கூட கிளியர் பண்ணிட்டாங்க.
முடிவு பண்ணிட்டேன். ஆ முடிவு பண்ணிட்டேன், இனி தளபதி விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுறேன். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் எது எது என்ன நடக்குது, ஏது எது நடக்குதுன்னு. இதில் ஒரே ஒரு குறிப்பான விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். விஜய் தரப்பில் வந்து ட்ரோனில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய ஆதாரம் இருக்குது, நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது, எடுத்திருக்காங்க. நீதிமன்றத்திற்கு அது செல்லும். அன்னைக்கு தர்மம் வெல்லும். இவ்வளோ தான் நான் இப்போதைக்கு சொல்ல முடியும். மிச்சத்தை களத்தில் சந்திச்சுக்கலாம்.
தவெக தரப்பில் நடக்கக்கூடிய பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நீங்கள் சொன்னீங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் வந்து இன்னும் நம்ம டீகோட் பண்ணி பேசலாம்ண்ணா. நன்றி.
நன்றி தேவ்.